வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நானும் சந்திராக்காவும் சேர்ந்து இன்னைக்கு முறுக்கு அதிரசம் ரெண்டும் வந்து செய்ய போகிறோம். ஏன்னா அக்காவோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்காங்க. இப்போ கன்சீவாக இருக்கிறதுனால அம்மா வீட்லேருந்து 7 மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு கொண்டு கொடுப்பாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்து முறுக்கு பலகாரம் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் வந்து சந்திராக்கா வீட்டில் தான் வந்து செய்ய போகிறோம். அக்கா வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டு இருக்கேன், வா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் தான் வந்து போகிறேன். இப்போ வாங்க போய் நம்ம ஆரம்பிச்சிடலாம். பெரியம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. மாவு பசஞ்சிட்டியாக்கா?
இந்த அது வேற பனையனையா இருந்தவ கையை கழுவிட்டு அதை பானை
பாருங்க, அக்கா வந்து மாவு எள்ளு எல்லாம் போட்டு பசஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சேவா
அந்த போர் வரான்
மேலால பசஞ்சிருக்குடா பெரியம்மா.
இல்லையே.
சுடு தண்ணி ஊத்தி இருக்கு, அதான் சூடா இருக்கு.
இந்த அந்த ஈய சட்டி எடு. இதை பனையறியா நீ அதை பனையறியா?
இந்த சட்டியா எதை செய்யணும் எதுக்கு வந்துட்டு வேற
இதை ஆ எருமை வச்சிரு. இப்போ தாண்டி கடந்தா அப்படி ஆகி இல்லை.
நிழல் வெயில் அப்போ. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா முறுக்குக்கு வந்து முறுக்கு மாவு வந்து பசஞ்சிட்டு இருக்கிறாங்க. எள்ளு உப்பு எல்லாம் சேர்த்து பெருங்காயம் வந்து வெந்நீர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க.
பெருங்காயம் கேட்டு பெருங்காயம்.
கட்டி பெருங்காயம் அதை தெளிச்சு அந்த தண்ணியை தெளிச்சு தான் இப்போ வந்து பசஞ்சிட்டு இருக்காங்க முறுக்குக்கு. இது வந்து சுடு தண்ணியில வந்து பெருங்காயம் போட்டுருக்கு.
தண்ணி கம்மி.
பசஞ்ச உடனே இப்போ வந்து முறுக்கு புளியணும். இந்த அடுப்புல தான் வந்து நாங்கள் புளிய போகிறோம். வெளியில வந்து அடுப்பு கட்டுறதுக்கு ரெடியாக கல்லெல்லாம் எடுத்துருக்கு.
அடுப்பு கட்டியாச்சு.
அடுப்பு கட்டியாச்சு. இனிமேல் வரவு எடுத்து அடுப்பை பற்ற வைக்க வேண்டியதான். அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு எண்ணெய் சட்டியில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. மாவும் வந்து அக்கா பசஞ்சு ரெடியாக வச்சுட்டாங்க. அங்கே இருக்கு பாருங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனே நம்ம முறுக்கு புளிய வேண்டியதான். முறுக்கு மாவு பசஞ்சிட்டு பலகாரம் மாவு வந்து இப்போ அக்கா பசஞ்சிட்டு இருக்காங்க. அதிரச மாவு ஜீனி சேர்த்துருக்காங்க. அக்கா ஜீனி சேர்த்து அதிரசம் செய்வாங்க, நல்லாயிருக்கும்.
சீனில் தான் செய்யும்.
அதனாலதான் மாவு வெள்ளையா இருக்கு. ஜீனியும் சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். நம்ம
இல்லை ஒன்று போட்டு பார்ப்போமா?
எண்ணெய் சூடாயிட்டு பாருங்க, அக்கா வந்து முறுக்கு புளிஞ்சிட்டாங்க. இப்போ வந்து போட்டு எடுத்து போறோம். நல்லா அழகா புளிஞ்சிருக்காங்க பாருங்க. போடுக்கா.
என்ன எதுக்குமா அருவா?
இது வந்து கருக்கருவா. எதுக்குன்னா முறுக்கு வந்து நம்ம இது பெரட்டி விட்டுட்டு இந்த அருவாளால நம்ம எடுக்கலாம், ஈஸியா இருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த கருக்கருவா வச்சிருக்கோம் நம்ம.
நேரத்தில் ரெண்டுமே ஒட்டிக்கிட்டு.
உருட்டிக்கிட்டு போயிட்டு
சரி, என்ன தெரிஞ்சுன்னு பார்ப்போம். வா.
பெரியம்மா
டப்புன்னு
வந்து முறுக்கு சுடுறேன். நான் வந்து
ஜாங்கிரியா.
தங்க சக்கரை சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம எப்போதுமே முறுக்கு சுடும்போது முறுக்கு போட்டோன்னே திருப்பி விடக்கூடாது. அது வந்து போட்டோடனே பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கும். அதில் உள்ள நுரையெல்லாம் வந்து அப்படியே குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி விடணும்.
இதான் உள்ள குறைஞ்சிச்சு.
இந்த பாருங்க, இதில் குறைஞ்சிருச்சா இப்போ இதை வந்து இப்போ திருப்பி விடணும். இதெல்லாம் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க.
ரெண்டுமே ஒட்டிக்கிட்டு. சரிம்மா,
நல்லா செவர விட்டு எடுக்கணும் முறுக்கை. இதில் ஒரு 5 முறுக்கு 6 முறுக்கு போடலாம்.
போடவா?
ஒன்று போடலாம். அதில் கொடுத்தேன்.
வேறு தட்டு எடுத்துக்கோவா இல்லைண்ணா?
சின்னதாக எடுத்துக்குவோமா?
அதான் அதான் பார்க்குறேன்
சின்ன தட்டு இருக்கும்போது கொடை மூடுற மாதிரி அதெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
இருக்கு வச்சு.
இந்த முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, அருவாள் அப்படி வந்து எடுக்கலாம். கிராமத்துல எல்லாம் வந்து முறுக்கு சுட்டாங்கன்னா அந்த மாதிரி கருக்கருவா வச்சுக்குவாங்க. இதில் அப்படியே கோத்து கோத்து எடுத்துக்கலாம்.
ரெண்டு மூணு பேர் கொத்து இருக்காங்க. அவ்வளோ. அம்மா, இன்னும் முறுக்கெல்லாம் போட்டுட்டீங்களா?
முறுக்கு வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
செம்பளம் நம்பி இருக்கா?
செம்படம் நம்மள ஹரி. இப்போ இந்த கோலையில தான் வந்து நம்ம எடுத்து வைக்க போறோம். முறுக்கெல்லாம் தட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கோலையில.
என்ன நல்லா சொல்றானா இல்லையா? நல்லா புளியறானா இல்லையா?
நல்லா பெரியம்மா புளியறாங்க ஹரி. ஹரி, பெரியம்மா நல்லா முறுக்கு சொல்றாங்களா?
எனக்கு சின்ன பார்த்தா தானே தெரியும்.
என்ன?
சாப்பிட்டு பார்த்தோம் ஹரி, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
நீங்கள் சாப்பிட்டீங்க, நான் சாப்பிடல.
இப்போ இதுல வந்து என்ன வடிஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம குவளையில எடுத்து வச்சிடலாம்.
எல்லாம் உடையாம வந்துருக்கு பாருங்கடி.
முறுக்கம்.
அதுதான் சொல்றோம். வரலன்னாக்கா செத்து நாளையில பண்ணி போடுறியே நுணுக்கமா.
ஆ முறுக்கெல்லாம் போட்டுட்டீங்களா?
முறுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதான் லாஸ்ட்டாக புளிஞ்சு போட்டது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகிட்டா பால் கறக்கணும். அதனால இப்போ அக்கா வந்து பால் கறக்க போகிறாங்க. பால் கறந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதிரசம் தட்ட போகிறோம். பாருங்க, எல்லா முறுக்கும் வந்து இதில் எடுத்து வச்சிட்டோம்.
இதில் பாதி இருக்கு சம்பளத்துலையா?
இதில் பாதி எடுத்து வச்சிருக்கிறோம். எறும்பு வேற வருது. என்ன கீழே செய்யும்.
அடுப்பு தக தகன்னு எரியுது. ஆ அதிரசம் போட்டிங்களா?
அதிரசம் இப்போ தான் 2 போட்டு பார்த்துருக்கோம் மாதிரி. இப்போ வந்து பால் கறந்துட்டு தான் அடுத்து அதிரசம் சுடணும்.
அதிரசம் என்ன வெள்ளையா வருது?
கடவுளை எல்லாம் ஒன்று போகணும்.
இது வந்து ஜீனி சேர்த்தது, அதனால வெள்ளையாக தான் இருக்கும். லைட்டாக செவந்து இந்த மாதிரி வந்தோடனே தான் எடுக்கணும். வெள்ளை சேர்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா வேற கலர்லன்னா செவந்து வரும்.
பெரியம்மா பால் கறக்குறாங்க. ஆனால் ஜீனி சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் ஜீனி.
ஜீனி சேர்த்தோம்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், நல்லா இருக்கும். அதிரச மாவெல்லாம் வந்து அக்கா முன்னாடியே நேத்தே வந்து பசைஞ்சு வச்சுட்டாங்க. அந்த அதிரச மாவு வந்து நல்லா கொஞ்சம் ஊறணும்ல, அப்பதான் நல்லா இருக்கும்.
இங்கே ஒரு முறுக்கு, 3 அதிரசம்.
முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து அதிரசம் செய்ய போகிறோம். அதிரசத்துக்கு வந்து மாவு வந்து நல்லா பசைஞ்சு அக்கா வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை மாவு வந்து நல்லா பசையணும். அதான் இப்போ நான் வந்து பசைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏற்கனவே 4 அதிரசம் இங்கே போட்டு பார்த்தோம்.
அது ரெண்டு ஒன்று போட்டு பார்த்துட்டு இப்போ மாவு எல்லாத்தையும் நான் வந்து பசைஞ்சு ரெடியாக வச்சேன்னா அக்கா வந்தோடனே இப்போ போட்டுடலாம் நம்ம.
ஆ அதிரசம்லாம் சூப்பராக இருந்தா?
அதிரசம்லாம் ரொம்ப சூப்பராக வருது. இங்கே வேறு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாரு. நம்ம வந்து ஜீனி சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு தான் வந்து கலர் வரும். இப்போ வந்து இது நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துக்கலாம். பெரியம்மாவுக்கு வந்து பயமா இருக்கு, நான் போடுறது நல்லா வருதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே பெரியம்மா போடுறாங்க.
ரெண்டு இது ஒட்டிக்கிட்டு அது கண்ணாடி. ரெண்டு இது ஒன்றா ஒட்டினா அது கண்ணாடி.
ஒட்டலை, தனித்தனியாக தான் இருக்கு.
இல்லை ஒட்டினுச்சுன்னா கண்ணாடி. இந்த கண்ணாடி உருவாக்கி
நல்லா வருது.
அதிரசம் போட்டாச்சா?
இந்தா போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கோம்.
மாவு குறையிற மாதிரி தெரில.
மாவு அப்படியே தான் இருக்கு. இது முறுக்கு மாவு மாதிரி குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக தானே எடுத்து போடணும். அதனால மாவு அப்படியே இருக்கு.
கலா என்னமா இருக்கு கலா, சொல்லு கலா.
நல்லா இருக்குங்க. இப்படி உப்பி வந்திருக்கு. அப்புறம் இதை விட எப்படி நல்லாதான் இருக்கு.
என்ன
மகேஷ் போதா?
தாண்டி வந்தோம்னா வெயிலா இருக்குன்னு உட்காந்துட்டேன்.
ஆ ஆ
இப்பதான் போற.
போட்டும் போட்டும். விருந்தாடி வந்திருக்கு நம்ம வீட்டுக்கு. போறாங்க.
ஆமா, நீ பலகாரம் செய்யறியா?
பலகாரம் செய்யணும்.
நல்லா தான் செய்யும் பலகாரம். செத்துற இடத்துல ஒரு இந்த பாரு, ஓட்டைய பாரு, இங்கே
ஏன் இப்படி போட்டு இது பண்ணி வச்சிருக்க?
சாப்பிட மாட்டாளாம்.
நல்லா அதை போய் ஃபுல்லாக இருக்கிற.
இல்லை,
அம்மா,
அதுல இனிப்பவா டீல இனிப்பவாடா போட்டாச்சா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இனிப்பு அதிகம் போடுறதில்ல
இவ்வளோ நேரம் நான் தான் எடுத்தேன். இப்போ அக்கா வந்துட்டு அக்கா எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து இப்போ டீ குடிக்கிறோம். ஆளை மாற்றி விட்டாச்சு,
ஷிஃப்ட்டு மாற்றி விட்டாச்சா?
ஷிஃப்ட்டு மாறியாச்சு.
ஒரு
முறுக்கு அதிரசம் ரெண்டுமே வந்து செஞ்சாச்சு. அதிரசம் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 10 போல் செய்யணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிட்டு பொழுது போயிடுச்சு. அதனால் இப்போ நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன். இப்போ அக்கா வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு அக்காவும் சேர்ந்து தான் இப்போ செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு மாவு, முடிய போகுது.